அத்தியாயம் 321, 3 ஆன்மீக அடுப்புகள் 2. லாங் ஹவோசென்னின் மரண தாக்குதலுக்கு அபா பதிலளித்த விதத்திலிருந்தே அவனுடைய பலம் இளம் பேய் சென் கேனை விட மிகவும் உயர்ந்தது என்பது தெளிவாக தெரிந்தது. இந்த வித்தியாசத்தின் முக்கிய காரணம் அவனுடைய வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் 20,000 அலகுகளை தாண்டியிருந்தது. லாங் ஹவோசென் முதல் முறையாக வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் ஒரு குறிப்பிட்ட அளவை எட்டும்போது எவ்வளவு பயங்கரமாக மாறும் என்பதை உணர்ந்தான். ஆனால் அவனுடைய தாக்குதல் அதோடு நிற்கவில்லை. லாங் ஹவோசென் ஒரு வாய் இரத்தத்தை உமிழ்ந்தபோது ஒரு உரத்த டிராகன் கர்ஜனை அவனிடமிருந்து எழுந்தது. அசுரா த்ரஸ்ட் திசை திருப்பப்பட்டாலும் நீலமலை ஒளியின் மலர் உடனடியாக ஒளி மற்றும் மழையின் இரு சிறிய டிராகன்களாக மாறி எதிரியை நோக்கி நேராக பாய்ந்தன. லாங் ஹவோசென்னின் எண்ணம் எளிமையாக இருந்தது. இவ்வளவு சக்தி வாய்ந்த எதிரியை எதிர்கொள்ளும்போது முழு முயற்சியுடன் மட்டும் போராடினால் வெற்றி பெற முடியாது. அது வெறும் நேரத்தை இழப்பதற்கு மட்டுமே உதவும். இறுதியில் எதிரி அவனை கொன்றுவிடுவான். அவனுக்கு ஒரே வழி உடனடி அழிவு சக்தி கொண்ட வெடிப்பு தாக்குதல்களை நம்புவது மட்டுமே. எனவே அவன் தனது எல்லா நுட்பங்களையும் பயன்படுத்தி குறைந்தபட்சம் எதிரியை கடுமையாக காயப்படுத்துவதை நோக்கமாக கொண்டான். மாயத் தோட்டத்தில் லாங் ஹவோசென்னின் ஆன்மீக ஆற்றல் மீட்பு வேகம் மற்றவர்களை விட பல மடங்கு வேகமாக இருந்தது. இந்த அபாவோடு ஒப்பிடும்போதும் லாங் ஹவோசென்னுக்கு தனது ஆன்மீக ஆற்றல் மீட்பு சிறப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கை இருந்தது. இத்தகைய சூழ்நிலையில் அவன் தயக்கமின்றி போராடுவதற்கு பயப்படவில்லை. அபாவை காயப்படுத்த முடிந்தால் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வெற்றி வாய்ப்பை பெற முடியும். அபாவுக்கு இயல்பாகவே லாங் ஹவோசென் இன்னும் இவ்வளவு திறமைகளை வைத்திருப்பான் என்று எதிர்பார்க்கவில்லை. குறிப்பாக அவை இவ்வளவு சக்தி வாய்ந்தவையாக இருக்கும் என்று நினைக்கவே இல்லை. லாங் ஹவோசென் மற்றொரு வாய் இரத்தத்தை உமிழ்ந்தான். இது அபாவின் தாக்குதல்களால் ஏற்பட்ட காயங்களால் இல்லை, மாறாக தனது மிக சக்தி வாய்ந்த தாக்குதல்களை தொடர்ச்சியாக இணைத்ததால் ஏற்பட்டது. அவனது ஆற்றல் பாதைகள் கடுமையான அழுத்தத்திற்கு உள்ளாகி அவனை அறியாமலேயே இரத்தத்தை உமிழ வைத்தன. ஆனாலும் இந்த சூழ்நிலையில் கூட ஒளி மற்றும் மழையின் இரு டிராகன்கள் வெற்றிகரமாக விடுவிக்கப்பட்டன. கடுமையான வெடிப்பு ஒலிகளுடன் அபா மீண்டும் இருமினான். அவனது உடல் தாக்குதலால் பின்னோக்கி தள்ளப்பட்டது. நீல மற்றும் தங்க நிற சிறிய டிராகன்கள் அவனது உடலை உறுதியாக சுற்றி வளைத்தன. லாங் ஹவோசென் தனது இடத்தில் நேராக நின்றான். மீட்புக்கு நேரம் கொடுக்காமல் ஒரு தங்க நிற ஒளி மூடுபனி அவனது உடலிலிருந்து உடனடியாக எழுந்தது. அது ஆற்றல் சேமிப்பு நுட்பமாக இருந்தது. அவனது உள் ஆன்மீக ஆற்றல் மொத்தம் 6000 அலகுகளாக இருந்தது. ஆனால் 3 தொடர்ச்சியான தாக்குதல்களுக்குப் பிறகு அவன் 5000த்திற்கும் மேற்பட்ட அலகுகளை செலவழித்திருந்தான். அதாவது அவனிடம் மீதமிருந்த ஆன்மீக ஆற்றல் இரண்டாவது அசுரா திரஸ்டுக்கு போதுமானதாக இல்லை. ஆனால் மாயத் தோட்டத்தில் ஒளி உறுப்பு தேவதை யாட்டிங்கின் உதவியுடன் லாங் ஹவோசென் மற்றொரு அசுரா திரஸ்டை உறுதியாக விடுவித்தான்.
பிரைட் டிசிப்ளின் ஏற்கனவே நீலமலை ஒளியின் மலரின் இடத்தை பிடித்திருந்தது. மேலும் லாங் ஹவோசென் மற்றொரு வாய் இரத்தத்தை உமிழ்ந்தான், ஏனெனில் அவன் ஏற்கனவே ஆற்றல் சேமிப்பு நுட்பத்தை அதன் உச்சத்திற்கு பயன்படுத்தியிருந்தான். வானில் தங்க நிற மூடுபனி வெளிப்படையாக பரவியது. ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுக்காமல் நேரடியாக அவனுள் நுழைந்து சேமிக்கப்பட்ட ஆற்றலுடன் இணைந்து அசுரா திரஸ்டின் ஒரு பகுதியாக மாறியது. இந்த பையன் ஒரு பைத்தியம். இது தான் அபாவின் தற்போதைய எண்ணமாக இருந்தது. லாங் ஹவோசென்னின் முதல் அசுரா ஸ்டிரைக்கிலிருந்து அவனது தாக்குதல்களின் கலவை எந்தவொரு இடைவெளியும் இல்லாமல் இணைக்கப்பட்டு அவனது உடலின் திறனின் எல்லையை எட்டியது. ஒரு கணம் கூட மூச்சு விடாமல் ஒளி மற்றும் மழையின் இரு டிராகன்கள் அவனது உடலின் எல்லைகளை மீறி விடுவிக்கப்பட்டன. இது அவனது உடலை காயப்படுத்தியது. மேலும் இந்த கொடூரமான போராட்ட முறையின் உடல் அழுத்தத்தை ஆன்ம இணைப்பு சங்கிலிகள் கூட அவனது அணியினரிடையே பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. அது மட்டுமல்லாமல் அந்த நேரத்தில் அபாவின் உடலில் ஒரு சிவப்பு ஒளி தோன்றியது. அது பூட்டு நுட்பமாக இருந்தது. பின்னர் அதே சிவப்பு ஒளி லாங் ஹவோசென்னின் உடலிலும் தோன்றியது. அவன் தியாகம் நுட்பத்தை தொடங்கியபோது அவன் தனது எல்லைகளை மீறி தனது உயிரையே பணயம் வைத்தது போல செயல்பட்டான். ஆனால் இது தான் அவனால் தேர்ந்தெடுக்கப்பட முடிந்த சிறந்த வழியாக இருந்தது. அபாவின் பலம் அதிகமாக இருந்தபோதிலும் லாங் ஹவோசென்னின் எந்த விளைவையும் பொருட்படுத்தாமல் தாக்கும் செயல் அவனுக்கு சற்று பயத்தை ஏற்படுத்தியது. இப்படி ஒரு பைத்தியம் தாக்குதலின் விளைவுகளைப் பற்றி கவலைப்படாமல் அவனை கடுமையாக காயப்படுத்த வாய்ப்பு இருந்தது. இந்த நேரத்தில் அபாவ் இனி எந்த தயக்கத்தையும் காட்டவில்லை. ஒரு பழமையான ஆற்றல் மிக்க அழுத்தம் அவனது உடலிலிருந்து வெளியேறியது. அவனது கருப்பு ஆன்மீக ஆற்றல் கரு ஊதா நிறமாக மாறியது. அவனது கண்கள் கூட முற்றிலும் ஊதா நிறமாக மாறின. அவனது பின்புறத்தில் ஒரு ஜோடி கருப்பு டிராகன் இறக்கைகள் விரிந்தன. அவனது வெள்ளை தோல் மெல்லிய கரு ஊதா டிராகன் செதில்களால் மூடப்பட்டது. முயற்சியுடன் விடுபட அவனது இரு கைகளும் ஒளி மற்றும் மழையின் இரு டிராகன்களின் பிணைப்பை மிரட்டலாக உடைத்தன. அவனது உந்துதலால் பாதிக்கப்பட்டு லாங் ஹவோசென்னின் சேமிக்கப்பட்ட அசுரா த்ரஸ்ட் ஒரு பிளவு நொடியில் தொடங்கப்பட்டது போல தோன்றியது. காதை கிழிக்கும் ஒரு சத்தம் சுற்றுப்புறங்களில் பரவியது. காற்றில் கடுமையான சுழற்சிகளை ஏற்படுத்தியது. மேலும் தியாகம் நுட்பத்தின் விளைவுகளால் லாங் ஹவோசென்னின் தாக்குதல் நேரடியாக காற்றை வெட்டியது. ஆச்சரியமாக அவனது உடல் சுற்றுப்புறங்களில் ஆன்மீக ஆற்றல் ஏற்ற இறக்கங்கள் இல்லாமல் இருந்தது. ஆனால் இவை அனைத்தும் ஒரு தொடக்கமாக மட்டுமே இருந்தன. அதற்கு முன் ஒரு மிகவும் விசித்திரமான காட்சி தோன்றியது. இந்த ஆன்மீக ஆற்றலின் முழு செறிவு ஒரு புள்ளியில் ஒன்று கூடியது. அபாவின் கனமான முகபாவம் இன்னும் மோசமாக மாறியது. வலது கையை அசைத்து ஒரு மெல்லிய வாளை எடுத்தான். அதன் கூர்மையான முனையை முன்னோக்கி நீட்டி லாங் ஹவோசென்னின் அசுரா திரஸ்டை நேரடியாக எதிர்கொண்டான்.
டிங்! காதை செவிட்டாக்கும் ஒரு வெடிப்பு ஒலி காற்றை நிரப்பிய பிறகு, அபாவ் கடுமையாக இருமினான். இறுதியாக ஒரு வாய் ஊதா இரத்தத்தை உமிழ்ந்தான். அவனது முழு உடலும் முற்றிலும் ஊதா நிறத்தில் ஒளிர்ந்து, லாங் ஹவோசென்னின் தாக்குதலால் 10 மீட்டருக்கும் மேல் பின்னோக்கி தள்ளப்பட்டது. அவனது கையில் இருந்த மெல்லிய வாள் சிறு துண்டுகளாக உடைந்து, ஆச்சரியமாக எதுவுமாக குறைந்துவிட்டது. ஆனால், இந்த தாக்குதலை முடித்த பிறகு, லாங் ஹவோசென்னும் தரையில் விழுந்தான், ஆவேசமாக மூச்சு வாங்கினான். அவனது வாயில் ஏற்கனவே ஒரு பெரிய ஆன்மீக மீட்பு மாத்திரை இருந்தது. அவனது முழு கம்பீரமான அந்தஸ்து ஆச்சரியமான வேகத்தில் சரிந்தது. அபாவின் கண்கள் கோபத்தின் தீப்பிழம்புகளால் எரிந்தன. காயமடைந்தான். இவ்வளவு குறைவான பலம் கொண்ட ஒரு மனிதனால் அவன் உண்மையில் 2 முறை தொடர்ச்சியாக காயப்படுத்தப்பட்டான். இவன் ஒரு பைத்தியமாக இருந்தால் அவனை பைத்தியமாகவே மரணிக்க விட வேண்டும். அபாவின் உடல் திடீரென மிகவும் உறுதியாக மாறியது. அவனது இரு கைகளும் டிராகன் நகங்களாக மாறின. மேலும் ஊதா கருப்பு மின்னல்கள் அவனது உடலைச் சுற்றி சுழல ஆரம்பித்தன. ஆனால் அந்த நேரத்தில் ஒப்பற்ற குளிர்ந்த கொலை உணர்வு காற்றை உடனடியாக நிரப்பியது. சுற்றுப்புறங்கள் முற்றிலும் கரு கருப்பாக மாறின. மாயத்தோட்டம் முழுவதும் அந்த நேரத்தில் சாம்பல் நிறமாக மாறியது போல தோன்றியது. ஒரு கருப்பு நிழல் லாங் ஹவோசென்னுக்கு அருகில் சத்தமின்றி தோன்றியது. அருகிலிருந்த அபாவை அமைதியாக பார்த்தது. அவளது இடது கை மெதுவாக உயர்ந்தது. அவளது பின்புறத்தில் ஒரு பெரிய சாம்பல் நிற ஒளி படிப்படியாக வடிவம் பெற்றது. அது ஒரு வாளின் வடிவத்தை எடுத்தபோது வெறித்தனமான கொலை உணர்வு அதன் உச்சத்தை எட்டியது. ஒருவேளை உன்னை வெல்ல முடியாமல் போகலாம், ஆனால் உன்னை மறு உலகத்திற்கு இழுத்துச் செல்ல முடியும் என்று கையேரின் குளிர்ந்த குரல் காற்றில் ஒலித்தது. அவள் லாங் ஹவோசென்னை ஒரு பார்வை கூட பார்க்கவில்லை. ஆனால் அவளது கொலை உணர்வு இன்னும் அதன் உச்ச எல்லையை எட்டியது. சம்சார ஆன்மீக அடுப்பு மற்றும் சம்சார கத்தியிலிருந்து வெடித்த கொலை உணர்வு முழுமையான அழிவின் பயங்கர உணர்வை அளித்தது. லாங் ஹவோசென்னுக்கு கூட சம்சார ஆன்மீக அடுப்பில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருப்பது போல தெளிவாக உணர்ந்தான். அதன் கொலை உணர்வு முன்பை விட இன்னும் உறுதியாக இருந்தது. அவளது ஆன்மீக அடுப்பிலிருந்து வெளிப்படும் கொலை உணர்வு பொதுவாக 4 திசைகளிலும் பரவியது. ஆனால் இப்போது அது முழுவதுமாக அபாவின் உடலில் பூட்டப்பட்டிருந்தது. பாவண்ணா, எச்சரிக்கையாக இரு, அது சம்சார ஆன்மீக அடுப்பு மற்றும் சம்சார கத்தி என்று யூஏயின் பதறிய கூச்சல் ஒலித்தது. உடனடியாக லின் ஷியாவோ, யூஏ மற்றும் மற்ற இரு பேய் பலசாலிகள் விரைவாக அபாவின் பின்னால் தோன்றினர். அந்த 4 பேரில் முன்பு பெருமையாக இருந்த ஆரஞ்சு உடை அணிந்த பேய் கடுமையாக அடிபட்டு தீவிர காயங்களை அடைந்திருந்தான். அபாவின் பின்னால் நேரடியாக தோன்றியவன் மாயத் தோட்டத்திற்கு வந்த 10 பேய்களில் இரண்டாவது இடத்தில் இருந்தவன். ஊதா நிற உடை அணிந்த இளைஞன். அவனே மாகே டெமன் ஹண்டரை கொல்ல தலையிட்டு போர்க்களத்தை கைப்பற்றியவன். கையேர் தோன்றிய அதே நேரத்தில் 21வது டெமன் ஹண்ட் அணியின் உறுப்பினர்கள் லாங் ஹவோசென்னின் பின்னால் தொடர்ச்சியாக தோன்றி ஜாங் பாங்பாங்குடன் இணைந்து நின்றனர்.
அதாவது, மற்ற வாரியர் டெமன் ஹண்டர் முந்தைய போரில் பெற்ற காயங்களால் இறந்து விட்டனர். லாங் ஹவோசென் மற்றும் அபாவின் இடையேயான போர் மிகவும் தீவிரமாக, வலிமையான ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்தியதால் பேய் தரப்பிலிருந்து அனைவரும் இயல்பாகவே அதை உணர்ந்தனர். கையேர் மற்றும் மற்றவர்களுக்கும் இது பொருந்தியது. 21வது டெமன் ஹண்ட் அணியின் உறுப்பினர்கள் சரியான நேரத்தில் வந்து ஆரஞ்சு மாகேவை கடுமையாக காயப்படுத்தி போரின் போக்கை மாற்றினர். அவர்களின் உயர்மட்ட ஒருங்கிணைப்பு மூலம் ஜாங் பாங்பாங் தற்காலிகமாக லாங் ஹவோசென்னின் வழக்கமான பொறுப்புகளை ஏற்று ஒன்றாக எதிரியை பின்வாங்க வைத்தனர். இப்போது அவர்கள் தோளோடு தோள் நின்று இங்கு அபாவை எதிர்கொண்டனர். ஒட்டுமொத்த சூழ்நிலையை பொறுத்தவரை 21வது பொது தர டெமன் ஹண்ட் அணியினர் இன்னும் சிறப்பாக இருந்தனர். லாங் ஹவோசென் மட்டுமே முற்றிலும் களைப்படைந்திருந்தான். அவனது எதிரி மிகவும் பெரிய ஆளாக இருந்தான். ஆனால் பேய்களுக்கு இது கை கொடுக்கவில்லை. அபாவ் எவ்வளவு சக்தி வாய்ந்தவன் என்பதை அவர்கள் அனைவரும் புரிந்து கொண்டனர். ஆனாலும் அவன் லாங் ஹவோசென்னால் காயப்படுத்தப்பட்டான். யூஏயின் அதிர்ச்சி இயல்பாகவே மிகப்பெரியது. அவள் சிறுவயதிலிருந்தே அபாவை அறிந்தவள். மேலும் இளைய தலைமுறையில் ஒருவரை புகழ வேண்டுமென்றால் அது நிச்சயமாக அபாவாக இருக்கும். மேலும் அவள் லாங் ஹவோசென்னின் பயிற்சி நிலையை தெளிவாக அறிந்திருந்தாள். அவளுக்கு இந்த இருவரையும் எந்த புள்ளியிலும் ஒப்பிட முடியாது. ஆனால் இந்த சூழ்நிலை அவள் கற்பனை செய்ததற்கு முற்றிலும் மாறாக இருந்தது. லாங் ஹவோசென் முற்றிலும் களைப்படைந்திருந்தாலும் அபாவும் காயமடைந்திருந்தான். அது லாங் ஹவோசென்னின் தாக்குதல்களால் ஏற்பட்டது. மேலும் ஒரு ஒருவருக்கு ஒருவர் போரில் எண்ணிக்கையை பொறுத்தவரை லாங் ஹவோசென்னின் குழுவில் 8 உறுப்பினர்கள் இருந்தனர். அதே சமயம் பேய் குழுவில் 5 பேர் மட்டுமே இருந்தனர். அதில் ஒருவர் கடுமையாக காயமடைந்தவர். அபாவும் கடுமையான காயங்களை அடைந்திருந்தான். ஆனால் ஒட்டுமொத்தமாக இரு தரப்புகளுக்கு இடையிலான இடைவெளி இப்போது அவ்வளவு பெரியதாக இல்லை. இருப்பினும் பேய் தரப்பு சற்று மேலான நிலையில் இருக்கலாம். அபாவின் வெறித்த பார்வை கையேரின் பின்புறத்தில் பரவியிருந்த கருப்பு இறக்கைகளை உறுதியாக பார்த்தது. அந்த கருப்பு இறக்கைகள் அச்சுறுத்தலாக விரிவடைவதையும் எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கக் கூடிய கொலை உணர்வை உணர்ந்து அவனது கண்கள் படிப்படியாக குறுகின. அவனது டிராகன் நகங்கள் உருமாறி ஒலிக்கின்றன. போவோம் என்று அபா உணர்ச்சியற்று உத்தரவிட்டான். பாவ் அண்ணா! லிங் ஷியாவோ தயக்கத்துடன் கூச்சலிட்டாள். அபாவ் அவளை குளிர்ந்த பார்வையால் பார்த்தான். அவனது பின்புறத்தில் உள்ள இறக்கைகளை மென்மையாக விரித்து தரையை ஒட்டி அசைத்தான். மற்றவர்கள் மேற்கொண்டு எதுவும் சொல்ல துணியவில்லை. யூஏ லாங் ஹவோசென்னையும் கையேரையும் ஆழமாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு விரைவாக அபாவை பின்தொடர்ந்து வேகமாக வெளியேறினாள். கொலை உணர்வு மெதுவாக கலைந்தது. லாங் ஹவோசென் தயக்கத்துடன் எழுந்தான். எதிரி வெளியேறியதால் அவனது முகம் சற்றும் தளரவில்லை. மாறாக இன்னும் தீவிரமாக தோன்றியது. இது மாயத்தோட்டம் இல்லையென்றால் நாம் எல்லோரும் முடிந்திருப்போம் என்று லாங் ஹவோசென் மெதுவாக முணுமுணுத்தான். சிமா ஷியான் மெல்லிய குரலில் கேட்டான், தலைவா, அந்த பையன் எவ்வளவு சக்தி வாய்ந்தவன்?